ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்க நம்புகிறேன். நாங்களும் நல்லா இருக்கோம். இப்போ வந்து நம்ம வீட்டில் காலையில் சாதம் வைப்போம்ல, சாதம் வைக்கையில் கழனி அந்த தண்ணீர் வந்து கழனி நீர், கழனி தண்ணி அப்படி சொல்லுவோம் இல்லையா, கழுவி வைக்கிற தண்ணியை, அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் என்ன செய்யுங்கன்னா டெய்லி வந்து அந்த தண்ணியில் முகத்தை கழுவுங்க. நல்லா ஃபேஸ், அதாவது நம்மளுக்கு வந்து இப்போது வேர்க்குதுல்ல, இந்த வேர்வைக்கு நல்லா பச்சை தண்ணியை கழுவாமல் அந்த நம்ம அந்த அரிசி களைஞ்சி வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணியை வச்சு ஃபேஸ் கழுவிட்டே இருங்க. ஒரு நாளைக்கு த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் கழுவுங்க. கழுவுனீங்கன்னா ஏன்னா ஒரு டம்ளர் நம்ம எடுத்தால் போதும் இல்லையா. நம்ம வந்து களை களைஞ்சி வைக்கிற தண்ணி வந்து எப்படியும் ஒரு செம்பு அளவு இருக்கும். அந்த தண்ணியை ரெண்டு மூணு தடவை நல்லா ஃபேஸில் கழுவிட்டு கழுவிட்டு அப்படியே நல்லா இதை வச்சு தொடச்சி எடுத்துருங்க, டவல் வச்சு. இப்படி பண்ணுங்கள். வெளியில் போயிட்டு வந்த அந்த கருமையெல்லாம் சீக்கிரம் போயிடும், முகம் அப்படியே பளபளன்னு இருக்கும். இதான் ஃபஸ்ட்டு டிப்பு. பிடிச்சா செஞ்சு பாருங்கள்.